Tamil Oli நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். ஜனாதிபதியின் யாழ் விஜயம் தொடர்பில் வெடித்துள்ள புதிய சர்ச்சை, புறக்கணிக்கப்பட்ட செம்மணி. ராஜித லஞ்ச ஊழல் ஒழிப்பு ஆணைக்குழுவில் முன்னிலை. ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் போலீசாரால் கைது. கொழும்பு தேசிய மருத்துவமனை பிணவறையில் இருந்து மாயமான குழந்தையின் சடலம். பேருந்தில் இருந்து தூக்கி வீசப்பட்ட மருத்துவர் உயிரிழப்பு, துயரத்தில் குடும்பம். மத்திய அதிவேக வீதியில் இடம்பெற்ற கோர விபத்து, உடல் நசுங்கி இருவர் உயிரிழப்பு. கெஹல் பத்ரவின் நெருங்கிய நண்பன் வலஸ்கட்டா போலீஸ் காவலில். இலங்கையின் முன்னேற்றம் குறித்து ராஜதந்திரிகளுக்கு விளக்கம். தமிழ் மக்களுக்கான சர்வதேச நீதி அடுத்தடுத்து அனுரவிற்கு கிளம்பும் எதிர்ப்பு. தொடர்வன விரிவான செய்திகள். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க யாழ்ப்பாணத்துக்கு விஜயம் செய்திருந்தார். இதன்போது அவர் செம்மணி மனித புதைகுழி அகழ்வு நடைபெறும் இடத்திற்கு விஜயம் செய்வார் என அமைச்சர் உள்ளிட்ட பல்வேறு தரப்பினராலும் தெரிவிக்கப்பட்டிருந்தது. எனினும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க செம்மணி வீதியை கடந்து பயணித்த போதிலும் செம்மணி மனித புதைகுழியை சென்று பார்வையிடவில்லை என பொது ஆர்வலர்கள் விமர்சிக்கின்றனர். யாழ்ப்பாணத்தில் வைத்து உரையாற்றும் போது செம்மணி அகழ்வு இடைநிறுத்தப்பட மாட்டாது என்றும் செம்மணி தொடர்பில் பாரபட்சமற்ற விசாரணைகள் மேற்கொள்ளப்படும் என்றும் நீதி பெற்றுக் கொடுக்கப்படும் என்றும் ஜனாதிபதி குறிப்பிட்டிருந்தார். இதனை அடுத்து ஜனாதிபதியின் செம்மணி நோக்கிய பயணம் அனைவராலும் எதிர்பார்க்கப்பட்ட நிலையில் அவர் அங்கு செல்லாமல் அதனை கடந்து சென்றமை தமிழர் தரப்பை ஏமாற்றமடைய செய்துள்ளது. இதேவேளை முல்லைத்தீவுக்கு விஜயம் செய்த ஜனாதிபதி அங்கு இனவாதம் குறித்து கதைத்திருந்தார். தோல்வியடைந்த அரசியல்வாதிகளே இனவாதம் குறித்து பேசி மக்களை திசை திருப்ப முயல்வதாக அவர் சுட்டிக்காட்டியிருந்தார். மேலும் இனவாதத்தை முற்றிலும் ஒழிக்க எந்த ஒரு எல்லைக்கும் செல்ல தயார் என அவர் உறுதியளித்திருந்தார். இவ்வாறிருக்க சர்வதேச அளவில் பேசு பொருளாகியுள்ள தமிழர்களின் படுகொலை நடந்த இடத்தில் ஜனாதிபதி இறங்காமல் சென்றது அவரின் இனப்பிரச்சினை குறித்த நிலைப்பாட்டை கேள்விக்குட்படுத்தியுள்ளது.
தற்போது விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ள முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் இன்று காலை முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். ஊழல் தொடர்பான விசாரணை தொடர்பில் வாக்குமூலம் வழங்குவதற்காக ராஜித சேனாரத்ன லஞ்ச ஊழல் விசாரணை ஆணைக்குழுவில் முன்னிலைப்படுத்தப்பட்டுள்ளார். லஞ்ச மற்றும் ஊழல் விசாரணை ஆணைக்குழு அதிகாரிகளால் மேற்கொள்ளப்பட்டு வரும் விசாரணைகள் தொடர்பில் பிடியாணை உத்தரவு பிறப்பிக்கப்பட்ட முன்னாள் அமைச்சர் ராஜித சேனாரத்ன கொழும்பு நீதவான் நீதிமன்றத்தில் ஆகஸ்ட் இருபத்தி ஒன்பதாம் தேதி காலை முன்னிலைப்படுத்தப்பட்டார். இந்நிலையில் எதிர்வரும் செப்டம்பர் மாதம் ஒன்பதாம் தேதி வரை ராஜித விளக்கமறியலில் வைக்கப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. கந்தளாய் பிரதேச சபையின் ஐக்கிய மக்கள் சக்தி உறுப்பினர் ஒருவர் போலீசாரால் கைது செய்யப்பட்டுள்ளார். கந்தளாய் ஆரியவம்ச மாவட்ட பகுதியில் திருடப்பட்ட இரண்டு எருமை மாடுகளை வைத்திருந்த குற்றச்சாட்டிலேயே அவர் கைது செய்யப்பட்டுள்ளார். சம்பவம் குறித்து மேலும் தெரிய வருவதாவது, கடந்த பதிமூன்றாம் தேதி சேருநுவர பகுதியில் இருந்து திருடப்பட்ட எருமை மாடுகள் கந்தளாய் பகுதிக்கு கொண்டு வரப்பட்டு குறித்த பிரதேச சபை உறுப்பினருக்கு விற்கப்பட்டுள்ளதாகவும் போலீசில் முறைப்பாடு செய்யப்பட்டிருந்தது. இதன் பின்னர் குறித்த நபர் அவற்றை தனது தோட்டத்தில் கட்டியிருந்த நிலையிலே அவர் கைது செய்யப்பட்டதாகவும் சந்தேக நபர் ஒரு அரசு ஊழியர் எனவும் போலீசார் தெரிவித்தனர். கந்தளாய் போலீஸ் பிரிவுக்கு பொறுப்பான சிரேஷ்ட போலீஸ் அத்தியட்சகர் எல் எம் சஞ்சீவ பண்டாரவின் வழிகாட்டுதல் கீழ் இந்த விடயம் தொடர்பாக விசாரணைகள் முன்னெடுக்கப்பட்டன. கைது செய்யப்பட்ட சந்தேக நபர் மூதூர் நீதிமன்றத்தில் நேற்று முன்னிலைப்படுத்திய போது எதிர்வரும் பதினாறாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதவான் தஸ்னீம் பவுஷான் உத்தரவிட்டார். சம்பவம் தொடர்பான மேலதிக விசாரணைகள் சேருநுவர போலீசாரிடம் ஒப்படைக்கப்பட்டுள்ளதாகவும் கந்தளாய் போலீசார் தெரிவிக்கின்றனர். கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிணவறையில் வைக்கப்பட்டிருந்த குழந்தையொன்றின் சடலம் காணாமல் போயுள்ளதாக மருதானை காவல்துறையினர் தெரிவிக்கின்றனர். தெமட்டகொடை காவல்துறை பிரிவில் உள்ள மாளிகாவத்தை தொடருந்து முனையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தொடருந்தின் கழிப்பறையில் இருந்து கடந்த ஆகஸ்ட் முதலாம் தேதி குறித்த குழந்தையின் சடலம் கண்டெடுக்கப்பட்டது. மாளிகாவத்தை தொடருந்து நிலையத்தில் நிறுத்தப்பட்டிருந்த தொடருந்து எண் எண்பத்தி மூன்று நாற்பத்தி ஆறின் மூன்றாம் வகுப்பு பெட்டியில் இருந்து மீட்கப்பட்டது. உயிரிழந்த சிசுவின் வயது சுமார் மூன்று நாட்கள் என மதிப்பிடப்பட்டது. இந்த விடயம் தொடர்பில் தெமட்டகொடை காவல்துறையினர் விசாரணைகளை முன்னெடுத்திருந்த நிலையில் நீதவானின் உத்தரவின் பேரில் குழந்தையின் சடலம் கொழும்பு தேசிய மருத்துவமனையின் பிணவறையில் வைக்கப்பட்டது. குறித்த சடலம் தொடர்பில் கடந்த இருபத்தி ஒன்பதாம் மற்றும் முப்பத்தி ஓராம் தேதிகளில் மரண பரிசோதனை நடத்துவதற்காக தெமட்டகொடை காவல் நிலைய அதிகாரிகள் கொழும்பு தேசிய மருத்துவமனை பிணவறைக்கு சென்று குழந்தையின் சடலம் தொடர்பில் விசாரித்த போது அதன் சடலம் அங்கிருந்து காணாமல் போயுள்ளமை தெரிய வந்துள்ளது. இந்நிலையில் இது குறித்து மேலதிக விசாரணைகளை மருதானை காவல்துறையினர் மேற்கொண்டு வருகின்றனர்.
இரத்தினபுரி போதனா வைத்தியசாலையில் பணிபுரியும் பெண் வைத்தியர் ஒருவர் தனியார் பேருந்து ஒன்றில் இருந்து விழுந்து பலத்த காயங்களுக்குள்ளாகி தீவிர சிகிச்சை பிரிவில் சிகிச்சை பெற்று வந்த நிலையில் பதினான்கு நாட்களுக்கு பிறகு திங்கட்கிழமை அன்று உயிரிழந்துள்ளார். உயிரிழந்தவர் ரத்தினபுரி மொரகையாயட்ட லென்கெட்டிய வீதியைச் சேர்ந்த முப்பத்தி இரண்டு வயதுடைய பி மதரா மதுபாஷினி என்ற ஒரு குழந்தையின் தாயார் என தெரிய வந்துள்ளது. குறித்த வைத்தியர் கடந்த மாதம் பத்தொன்பதாம் தேதி அன்று தனது வேலையை முடித்துவிட்டு தனியார் பேருந்தில் வீடு திரும்பிக் கொண்டிருந்த போது மட்டக்களப்பு கொழும்பு பிரதான வீதியில் உள்ள பெல்மடுல்ல போலீஸ் நிலையத்துக்கு அருகில் வைத்து பேருந்தில் இருந்து விழுந்துள்ளார். முச்சக்கர வண்டியொன்று திடீரென வீதியை கடக்க முயன்ற போது பேருந்து ஓட்டுநர் பிரேக் போட்ட நிலையில் போது வைத்தியர் பேருந்தின் கதவு அருகில் இருந்து வெளியே தூக்கி வீசப்பட்டுள்ளதாக தெரிய வந்துள்ளது. மத்திய அதிவேக வீதியில் தொன்னூற்றி ஓராவது கிலோமீட்டர் தூணருகில் நடந்த வாகன விபத்தில் இருவர் உயிரிழந்துள்ளதோடு மற்றொருவர் பலத்த காயங்களுடன் வைத்தியசாலையில் சேர்ப்பிக்கப்பட்டுள்ளார். இன்று அதிகாலை இந்த சம்பவம் நடந்தேறியுள்ளது. கோதுமை மா ஏற்றி வந்த லொரியொன்றுடன் பவுசர் வாகனம் ஒன்றும் மோதிக்கொண்டதிலே இந்த விபத்து இடம்பெற்றுள்ளது. இந்த விபத்தில் லொரி சாரதி, உதவியாளர் ஆகிய இருவருமே உயிரிழந்ததாக தெரிவிக்கப்படுகிறது. லொரி அடிப்பகுதியில் உடல் நசுங்கி உதவியாளர் உயிரிழந்ததாக போலீசார் தெரிவித்துள்ளனர். மேற்கு வடக்கு குற்றப்பிரிவில் இருந்து தப்பிக்க முயன்ற போது காயமடைந்த கெகல்பத்ர பத்மேவின் நெருங்கிய கூட்டாளியான வலஸ்கட்டா சிகிச்சை முடிந்த பிறகு மீண்டும் பிரிவுக்கு அழைத்து வரப்பட்டுள்ளார். சந்தேக நபர் நேற்று அழைத்து வரப்பட்டதாக தெரிவிக்கப்படுகிறது. கெகல்பத்ர பத்மே கைது தொடர்பாக போலீசார் சந்தேக நபரிடம் விசாரணை மேற்கொண்டுள்ளதாக கூறப்படுகிறது. மேற்கு வடக்கு குற்றப்பிரிவு சந்தேக நபரிடம் மேலும் விசாரணைகளை மேற்கொண்டு வருகிறது. இலங்கையின் மனித உரிமைகள் தொடர்பான அண்மைக்கால முன்னேற்றங்கள் குறித்து கொழும்பை தளமாக கொண்ட ராஜதந்திரிகளுக்கு விளக்கம் அளிக்கப்பட்டுள்ளது. இலங்கையின் வெளியுறவு அமைச்சர் விஜித ஹேரத் இந்த விளக்கத்தை நேற்று வழங்கியுள்ளார். ஐக்கிய நாடுகளின் மனித உரிமைகள் பேரவையின் அமர்வு எதிர்வரும் எட்டாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. இந்த நிலையில் நடத்தப்பட்ட இந்த விளக்க கூட்டத்தின் போது மனித உரிமைகள் தொடர்பில் இலங்கை அடைந்துள்ள முன்னேற்றத்தை சர்வதேச சமூகம் அங்கீகரிக்க வேண்டும் என்று அமைச்சர் கோரிக்கை விடுத்துள்ளார். இந்த நிகழ்வில் இலங்கை அரசாங்கத்தை பிரதிநிதித்துவப்படுத்தி நீதி மற்றும் தேசிய ஒருங்கிணைப்பு அமைச்சகம், சட்டமா அதிபர் திணைக்களம், காணாமல் போனோர் அலுவலகம் போன்றவற்றின் அதிகாரிகள் பங்கேற்றுள்ளனர். அனுர அரசாங்கம் கடந்த கால அரசுகளைப் போல பாதிக்கப்பட்ட மக்களுக்கான சர்வதேச நீதி பொறிமுறையை நிராகரிக்கிறது என்றால் அது பச்சை இனவாதம் என வடக்கு மாகாண சபை முன்னாள் உறுப்பினர் சபா குகதாஸ் தெரிவித்துள்ளார். இது தொடர்பில் அவர் மேலும் தெரிய வருகையில், இனவாதம் அற்ற நாட்டை உருவாக்குகிறோம் என மேடை பேச்சு பேசும் அனுர அரசாங்கம் சங்க பாதிக்கப்பட்ட இனத்திற்கான உள்நாட்டு நீதி பதினாறு ஆண்டுகளாக ஏன் காணல் நீராகியது என்ற உண்மை அறிந்தும் கடந்த கால ஆட்சியாளர்கள் போன்று நாம் இராணுவத்தை காட்டிக் கொடுக்க மாட்டோம், பாதுகாப்போம் என கூறிக்கொண்டு உள்நாட்டில் நீதி வழங்குவோம் என்பது ஏமாற்று நாடகம். மனித புதைகுழிகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டோருக்கான மிக பெரும் ஆதாரமும் சாட்சியமும் இதற்கு உள்நாட்டில் நீதி என்பது அனுர அரசின் பித்தல் ஆட்டம். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஆறாம் ஆண்டு வடக்கில் தொண்ணூறு வீதம் மின்சாரம் இல்லை, யுத்தம் நடந்து கொண்டிருக்கின்றது. பெரும் பொருளாதார நெருக்கடிக்குள் இராணுவ மற்றும் விமானப்படைகளின் கண்மூடித்தனமான தாக்குதல்கள், இதற்குள் கிரிக்கெட் பார்த்தனர் என புதிய உருட்டு. பான் கேட்டவனுக்கு கேக் சாப்பிடு என்பது போல சொந்த நிலத்திற்கு குடியேற முடியாது இராணுவ ஆக்கிரமிப்பில் இருக்கும் நிலங்களை விடுவிக்குமாறு போராடிய மக்களை விரட்டிவிட்டு அடிப்படை உரிமையை கோரி போராடும் மக்களுக்கு தீர்வு வழங்காது விளையாட்டு மைதானத்துக்கு அடிக்கல் நாட்டுவது அவசியமா? அடிப்படை பிரச்சினைகளுக்கும் தேசிய இன பிரச்சினைக்கும் தீர்வு காண அனுர அரசாங்கம் தயாரில்லை என்றால் கடந்த கால ஆட்சியாளர்களின் இனவாத ஆட்சியாக தோல்வியில் தான் முடிவடையும். வாக்களித்த மக்களுக்கு மீண்டும் ஒரு ஏமாற்றம் காத்திருக்கத்தான் செய்யும் என அவர் தெரிவித்துள்ளார். இத்துடன் தமிழொலியின் இன்றைய மதிய நேர பிரதான செய்திகள் நிறைவடைகின்றன. தொடர்ச்சியாக செய்திகளை அறிந்து கொள்ள தமிழொலி ஊடகத்துடன் இணைந்திருங்கள். நன்றி, வணக்கம்.